கடந்த ஒன்றரை வருஷமா காசா மக்கள் படுற கஷ்டத்தை பார்த்துட்டு இன்றைக்கு கடவுள் அவர்களை கைவிடலை. ஏன் அப்படின்னா இன்னைக்கு பாலஸ்தீனம் என்ற ஒரு நாடு சுதந்திரத்தை நோக்கி போய்கிட்டு இருக்குது. சுதந்திர நாடா மிளிர போது, இத்தனை நாளா அவர்கள் பட்ட கஷ்டத்திற்கு ஒரு பலன் அளிக்க போகுதுன்ற பல மகிழ்ச்சியான செய்திகள் இன்னைக்கு வந்த வண்ணம் இருக்குது. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாலஸ்தீன் சம்பந்தமான உண்மை தகவல்களை தெரிந்து கொள்ளுங்க. வாங்க காணொலிக்குள்ள போலாம். பிரான்சினுடைய பிரதமர் இமானுவல் மெக்ரான் அவர் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கேம் ஆடிட்டு இருக்காரு பாலஸ்தீனத்திற்கு ஆதரவா. என்னன்னு கேக்குறீங்களா? இவரு ஜூன் மாசம் கிட்ட பாலஸ்தீனத்தை தனி நாடு அங்கீகரிக்க போறோம் அப்படின்ற ஒரு அபிஷியலான செய்தியை சொல்லியிருந்தாரு. ஆனா அந்த செய்தியை சொன்னதுக்கு அப்புறம் அவர் எந்த விதமான நடவடிக்கையும் எடுத்த மாதிரி யாருக்குமே தெரியல. சோ இந்த நிலையில இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு பிரான்சுடைய தலைவர் இமானுவல் மெக்ரான். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, வருகிற ஜூன் மாதம் பதினாறாம் தேதி அமெரிக்கால ஒரு மிகப்பெரிய அமெரிக்கா நியூயார்க்ல நாங்க ஒரு மிகப்பெரிய மாநாடு நடத்த போறோம். அந்த மாநாடு எதற்காகன்னு பாத்தீங்கன்னா பாலஸ்தீன்ல நடக்கிற பிரச்சனைகள் எல்லாத்தையுமே முடிச்சு வைக்கிறதுக்கான மாநாடு அப்படின்ற மாதிரி இன்னைக்கு பிரான்சுடைய தலைவர் இமானுவல் மெக்ரான் சொல்லியிருக்கிறாரு. சோ இந்த மாநாட்டை பின்னணியில இருந்து நடத்துறது யாருன்னு பாத்தீங்கன்னா, ஒரு வழியா சவுதி தான் வந்திருக்கிறானுங்க. சவுதி தான் இந்த மாநாட்டை பின்னாடி இருந்து நடத்திக்கிட்டு இருக்கிறதா சில செய்திகள் வந்த வண்ணம் இருக்கு. அமெரிக்கால நடக்க போற இந்த மாநாட்டிற்கு அமெரிக்கா நாடு பங்கேற்காது அப்படின்ற மாதிரி டொனால்ட் ட்ரம்ப் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதாவது இதற்கு இதற்காக நாங்கள் எந்த விதமான பங்கேற்பையும் வந்து கொடுக்க மாட்டோம், இந்த மாநாட்டுல நாங்க கலந்து கொள்ள மாட்டோம்னு அமெரிக்கா தெளிவா சொல்லிட்டாங்க. ஆனா நாங்க மத்த நாடுகளையும் கம்பல் பண்ண மாட்டோம், அவர்கள் மேல ப்ரெஷர் பண்ண மாட்டோம். வரவர்கள் வந்து அட்டன் பண்ணுங்க, வராதவங்க யார் வேணாலும் இருந்துக்கோங்க. சோ அது எல்லாமே அவர்களுடைய தனிப்பட்ட முடிவுன்ற மாதிரி அமெரிக்கா அன்னைக்கு தெளிவா சொல்லிட்டாங்க. சோ இப்படி இருக்கிற இந்த நிலைமையில தான் பிரான்சினுடைய தலைவர் இமானுவல் மெக்ரான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி பாலஸ்தீனத்தை நான் தனி நாடா அங்கீகரிக்க போறேன் அப்படின்ற விஷயத்த இந்த வருகிற மாநாட்டுல வச்சு சொல்லப்பட போறார் அப்படின்ற மாதிரி சில செய்திகள் வந்திருக்குது. இது எப்படி போனாலும் அவர் ஆல்ரெடி சொல்லிட்டாரு, ஜூன் மாசம் நான் அறிவிக்க போறேன்னு அவர் ஆல்ரெடியே சொல்லிட்டாரு. சோ இதை இந்த மாநாட்டுல வச்சு சொல்ல போறாருன்ற செய்திகள் இன்னைக்கு வந்திருக்குது. இப்போ நம்ம ஒரு விஷயத்த பார்த்தோம்னா ஐநால கிட்டத்தட்ட நூத்தி தொண்ணூத்தி மூணு நாடுகள் இருக்குது. அதுல வந்து ஆல்ரெடி நூத்தி நாற்பத்தி ஒன்பது நாடுகள் பாலஸ்தீனத்தை தனி நாடு அங்கீகரிச்சுட்டாங்க. அதாவது நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது நாடுகள்ல நூத்தி நாற்பத்தி ஒன்பது நாடுகள் ஆல்ரெடி பாலஸ்தீனத்தை தனி நாடு அங்கீகரிச்சுட்டாங்க. இன்னும் பிரான்சும் மால்டா என்ற இரண்டு நாடுகளும் வர ஜூன் மாசம் அறிவிக்க போறதா சொல்றாங்க. அப்ப நூத்தி ஐம்பதாவதா பிரான்ஸ் நாடும் நூத்தி ஐம்பத்தி ஓராவது நாடா மால்டா நாடும் பாலஸ்தீனத்தை தனி நாடா அங்கீகரிக்க போகுது. மீதி பாலஸ்தீனத்தை தனி தனி நாடா அங்கீகரிக்காதவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா ஐநால இருக்கிற இன்னும் ஒரு நாற்பத்தி நாலு நாடுகள் தான். சோ இந்த நாற்பத்தி நாலு நாடுகளும் இந்த மாநாட்டின் மூலமா அவர்களுடைய ஆதரவை தெரிவிக்க போறாங்க. இந்த பாலஸ்தீனத்தை தனி நாடு அங்கீகரிக்காம இன்னும் ஒரு நாற்பத்தி நாலு நாடுகள் இருக்கிறாங்க. அந்த நாற்பத்தி நாலு நாடுகள்ல பல நாடுகள் பாலஸ்தீன் பக்கம் திரும்ப போறாங்க, பாலஸ்தீனத்தை சுதந்திர நாடா அறிவிக்க போறாங்க இந்த மாநாட்டின் வாயிலாக அப்படின்ற செய்திகள் இன்றைக்கு கூடுதலா வந்திருக்குது. இது எல்லாத்திற்கும் காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா பிரான்சுடைய தலைவர் இமானுவல் மெக்ரான் தான். இவர் ஆரம்ப காலகட்டத்தில் இஸ்ரேலுக்கு ஆதரவா இருந்தார். ஆனா அதற்கு போக போக உண்மையின் பக்கம் நியாயம் பக்கம் அவர் கிட்டத்தட்ட வந்துட்டாரு. சோ இந்த ஸ்டாண்ட் இன்னைக்கு தெளிவா எடுத்திருக்கிறாரு. இதுல ஹைலைட்டடான விஷயம் இன்னொன்னு வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இந்த மாநாட்டுல பலவிதமான ஐரோப்பிய நாடுகள் தான் இன்னைக்கு சேர்ந்திருக்கிறாங்க. அதாவது இந்த போர் ஆரம்பிச்சதுல இருந்து இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை கொடுத்தது யாருன்னா இந்த ஐரோப்பிய நாடுகள் தான். அமெரிக்கா, பிரான்ஸ், பிரிட்டனு, இன்னும் பல லொட்டு லொசுக்கு எல்லா நாடுகளும் தான் ஆஹ் இஸ்ரேலுக்கு ஆதரவான ஆயுதங்கள்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்ப இந்த இந்த அனைத்து ஐரோப்பிய நாடுகளும் சேர்ந்துதான் இன்றைக்கு ஒரு இவ்வளவு பெரிய மாநாட்டை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. பிரான்ஸ், பிரிட்டனு, அப்புறம் கனடா, இந்த மாதிரி முக்கியமான நாடுகள் சேர்ந்துதான் இந்த இந்த மாநாட்டை இன்னைக்கு ஏற்படுத்தி இருக்கிறாங்க. இதுல கூடுதலா ஒரு ஹைலைட் என்ன அப்படின்னா, இந்த அனைத்து ஐரோப்பிய நாடுகளும் சேர்ந்து பலவிதமான பொருளாதார தடைகள், ஏற்றுமதி இறக்குமதி தடைகள், அப்புறம் வந்து வணிக ரீதியான தடைகள், அப்புறம் ஆயுதம் ரீதியான தடைகள் எல்லாத்தையுமே இஸ்ரேல் மேல போட போறதா இன்னும் பல நியூஸ் சேனல்கள் இதை பத்தின நியூஸ் இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ எது எப்படி போனாலும் இன்னைக்கு இஸ்ரேலுக்கு எதிராக பல நாடுகள் உருவாகி கொண்டிருக்குது. இவர்களுக்கு சப்போர்ட் பண்ண ஐரோப்பிய நாடுகளை இன்னைக்கு இவர்களுக்கு எதிராக திரும்ப ஆரம்பிச்சுட்டாங்கன்ற பல செய்திகள் வந்திருக்குது. ஸோ எது எப்படி போனாலும் பாலஸ்தீன மக்களை இன்னைக்கு ஆதரிக்க போறாங்க பிரான்ஸ். பிரான்ஸ்ன்றது வந்து நம்ம சாதாரணமா கடந்து விட முடியாது. பிரான்ஸ்ன்றது வந்து ஐநாவுல வீட்டோ பவர் என்ற உச்சக்கட்ட பவர் கொண்ட நாடுகள்ல அஞ்சு நாடுகள்ல பிரான்சும் ஒண்ணு. சோ அவர்கள் ஆதரிக்கிறது கண்டிப்பா சொல்றேன், இந்த பிரான்ஸ் இந்த இந்த நடவடிக்கையை பார்த்து இன்னும் பல நாடுகள் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க தான் போறாங்க. இஸ்ரேலுக்கு மூஞ்சி விடியல. இந்த செய்திகள் கேட்டதுல இருந்து இஸ்ரேல்ல ஒரு ஒரு அமைச்சரும் என்னென்னமோ கண்டன அறிக்கை வெளியிடுறாங்க, தீவிரவாதிங்கிறாங்க, அதுங்கிறாங்க, இதுங்கிறாங்க. இஸ்ரேலுக்கு இன்னும் மூஞ்சி விடியல. பெஞ்சமின் நெத்தன்யாகு கதறிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்ற செய்திகள் இன்னைக்கு வந்த வண்ணம் இருக்குது. எது எப்படி போனாலும் பாலஸ்தீனம் வெற்றி பெற போகிற அந்த நாள் வெகு தொலைவுல இல்ல. நம்ம ஆவலோட எதிர்பார்த்த அனைத்தும் இன்றைக்கு கண் முன்னாடி நமக்கு நடந்துகிட்டு இருக்குது. சோ இந்த விஷயம் எப்படி இருக்கிற இன்னொரு ஒரு மகிழ்ச்சியான விஷயம் இன்னைக்கு பாலஸ்தீன மக்களுக்காக நடந்திருக்குது. சோ இது வந்து இன்னும் ஆறுதல் தரக்கூடிய செய்தியா இருக்குது. என்ன அப்படின்னா, முதல்ல நம்ம பாலஸ்தீனத்தை பத்தி புரிஞ்சுக்கணும். பாலஸ்தீனம் என்ற ஒரு நாடு வந்து முதல்ல இது ஒரு நாடு கிடையாது, இது ஒரு தேசம். இது ஒரு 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 முனிசிபாலிட்டி மாதிரி ஒரு ஒரு சின்ன தேசம் தான் காசா அப்படின்றது. இது எப்படி அப்படின்னா இஸ்ரேலுக்கு கீழே தான் இருக்கணும். இந்த தேசம் காசா என்ற பாலஸ்தீன தேசமும் இஸ்ரேலுக்கு கீழே தான் இருக்கணும். இஸ்ரேல் என்ற ஒரு நாட்டிற்கு கீழே தான் இருக்கணும், அவர்கள் கட்டுப்பாட்டுல தான் இருக்கணும்ன்ற மாதிரி தான் பலவிதமான ஒப்பந்தங்களை இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள் போட்டிருக்கிறாங்க. சோ அதனாலதான் என்ன பண்ணாங்கன்னா உடனே அக்டோபர் ஏழு தாக்குதல் நடத்தி எங்களுக்கு தனி நாடு வேணும், எங்க நாட்டுக்குள்ள இருந்துகிட்டு எங்களை எங்க நாட்டை பிடிச்சுக்கிட்டு இஸ்ரேல் ஒரு நாட்டை உருவாக்கிட்டு இப்ப எங்களே நீ அகதிகளா மாத்துற, எங்களே அடிமையா வச்சுக்கிற, எங்க நாட்டை நீ விட்டா பிடிச்சிருவ அப்படின்றதுக்காக தான் அக்டோபர் ஏழு தாக்குதல் நடத்தினாங்க. இந்த அக்டோபர் ஏழுக்கு முன்னாடி வரைக்கும் பாலஸ்தீனம் என்றது ஒரு சின்ன தேசம்தான். இது ஒரு எந்த நாடுகளாலும் அங்கீகரிக்கப்படாத ஒரு சின்ன தேசம்தான். இவர்கள் முழுவதுமே இஸ்ரேல் கட்டுப்பாட்டுல தான் இருந்தாங்க. காசா, Palestine, வெஸ்ட் பேங்க் இது எல்லாமே முழுக்க முழுக்க இஸ்ரேல் கண்ட்ரோல்ல தான் இருந்தாங்க. அவர்கள் அனுப்புற உணவுகள் தான் போகும். முழுக்க முழுக்க அவர்களை சுத்தி வளைச்சி ஒரு இனஅழிப்பை தான் அப்பவே அவங்க செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. சோ இதெல்லாம் பார்க்க முடியாம தாங்க முடியாம தான் ஹமாஸ் என்ன பண்ணாங்கன்னா அக்டோபர் ஏழாம் தேதி தாக்குதல் நடத்தினாங்க. அதாவது நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த அக்டோபர் ஏழுக்கு முன்னாடி அவர்கள் ஒரு சிறு தேசம் தான், அந்த நாட்டை யாருமே அங்கீகரிக்கல அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த அக்டோபர் ஏழு தாக்குதலுக்கு அப்புறம் தான் இந்த போன கரெக்டா ஏப்ரல் மாசம் நினைக்கிறேன், அந்த இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாசம் ஒரு ஐநா வந்து ஒரு தீர்மானம் கொண்டு வந்தாங்க. என்ன அப்படின்னா, நாங்க பாலஸ்தீனம் என்ற ஒரு நாட்டை நாங்க இன்னைக்கு ஐநாவுடைய உறுப்பினரா ஆக்குறோம், இவர்கள் இனிமேல் ஒரு நாடின் அந்தஸ்து அளவுக்கு அவர்கள் பார்க்கப்படுவார்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா அப்ப அது வந்து தனி நாடா ஆகல. ஏன்னா அதை தனி நாடா ஆக்குறதுக்காக போனப்பதான் அமெரிக்கா உடனே வீட்டோன்ற அதிகாரத்தை பயன்படுத்தி இவர்கள் தனி நாடெல்லாம் கிடையாது, இவர்கள் காலத்துக்கு அடிமையா தான் இருக்கணும்ன்ற மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு போயிட்டாங்க. அப்பையில இருந்து அது தனி நாடு இல்லை. ஆனா ஐநால ஒரு உரு உறுப்புரிமை கொண்டிருந்தாங்க. சோ அதற்கப்புறமா பலவிதமான போராட்டங்கள் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமா ஒரு விஷயத்துக்கு ஆஹ் எய்ம் பண்ணி அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்ப அந்த விஷயம் கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னா, ஐநாவுடைய இன்னொரு ஒரு பிரிவா இருக்கிற W H O, World Health Organization. So இப்படி ஒரு அமைப்பு இருக்கிறாங்க. இந்த அமைப்புக்கு கீழே கிட்டத்தட்ட நூத்தி இருபது உலக நாடுகள் இருக்கிறாங்க. இந்த நூத்தி இருபது உலக நாடுகள்ல பாலஸ்தீனம் என்ற ஒரு நாடு கிடையவே கிடையாது. சோ அதில் அதுல நம்ம எப்படியாவது சேர்ந்துக்கணும்னு சொல்லிட்டு பல வருடங்களா போராடிக்கிட்டு இருந்தாங்க. சோ அவர்கள் எந்தெந்த நாட்டு இடத்துல எல்லாம் நம்ம நாடா கன்சிடர் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லி வச்சு அந்தந்த இடத்துக்குலாம் போய் அவர்களுடைய விண்ணப்பங்கள் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நேற்றைய தினம் திங்கட்கிழமை ஒண்ணு நடந்திருக்குது. எங்க அப்படின்னா டபிள்யூ ஹெச் ஓட தலைமையகமா இருக்கிற ஜெனீவால ஒரு விஷயம் நடந்திருக்குது. சவுதி, சைனா, பாகிஸ்தான் இந்த மூன்று பேருமே சேர்ந்து ஒரு தீர்மானத்தை நேத்தி கொண்டு வந்திருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இந்த டபிள்யூ ஹெச் ஓல பாலஸ்தீனத்தையும் நம்ம இணைச்சுக்கணும், அவர்களையும் ஒரு உறுப்பினரா உறுப்பினர் நாடா கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி நேற்று ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருந்தாங்க. சோ உடனடியாக இதை என்ன பண்ணாங்கன்னா ஓட்டிங் சிஸ்டம் வச்சிருந்தாங்க, ஓட் போடுற மாதிரி. கிட்டத்தட்ட நூத்தி இருபது நாடுகள் இருந்திருக்கு. அதுல தொண்ணூத்தஞ்சு நாடுகள் பாலஸ்தீனத்தையே நாங்க உறுப்பினரா மாத்த போறோம்ன்ற மாதிரி ஆதரவா வாக்களிச்சிருக்கிறாங்க. இதுல நான்கு நாடுகள் எதிராக வாக்களிச்சிருந்தாங்க. இந்த வாக்களிப்புக்கு முன்னாடி இஸ்ரேல் பலவிதமான பிரச்சாரங்களை பண்ணாங்க. இவர்களை டபிள்யூ ஹெச் ஓல கொண்டு வரக்கூடாது, பாலஸ்தீனியர்கள் கொண்டு வரக்கூடாது, இவர்கள் தீவிரவாதிகள், இவர்கள் கொண்டு வரக்கூடாதுன்னு பலவிதமான பிரச்சாரங்களை பண்ணாங்க. அந்த பிரச்சாரங்களை அனைத்தும் பண்ணியும் இன்னைக்கு கைவிட்டுட்டாங்க. கிட்டத்தட்ட தொண்ணூறு நாடுகள் ஆதரவா வாக்களிச்சிருக்கிறாங்க. இந்த தீர்மானத்திற்கு எதிராக நான்கு நாடுகள் வாக்களிச்சிருக்கிறாங்க. சோ அது யாருன்னு பாக்குறப்ப ஆப்வியஸா இஸ்ரேல் வாக்களிச்சிருக்கிறாங்க, செக் குடியரசு அப்படின்ற ஒரு நாடு வாக்களிச்சிருக்கு, அப்புறம் ஹங்கேரி, இது மட்டும் இல்லாம ஜெர்மனி. இந்த நான்கு நாடுகளும் இந்த தீர்மானத்திற்கு எதிராக, அதாவது பாலஸ்தீனத்தை டபிள்யூ ஹெச் ஓல சேர்க்கக்கூடாதுன்ற இந்த தீர்மானத்திற்கு எதிராக இந்த நான்கு நாடுகள் வாக்களிச்சிருக்கிறாங்க. மேலதிகமா இருபத்தி ஏழு நாடுகள் இந்த தீர்மானத்திலே கலந்துக்கல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுல யார் யார் இருக்காங்கன்னா அமெரிக்கா கலந்துக்கல, அப்புறம் வந்து யூகே கலந்துக்கல, இன்னும் பல நாடுகள் இருபத்தி ஏழு நாடுகள் வந்து இந்த வாக்களிப்புலயே கலந்துக்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சோ இவங்க அந்த அமெரிக்கா வந்து வாக்களிப்புல கலந்துக்காத நல்லதுதான். ஏன்னா கலந்துருந்தாங்கன்னா உடனே வீட்டோன்ற அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த தீர்மானமே கிடையாதுன்ற மாதிரி பண்ணியிருந்திருப்பானுங்க. நல்ல வேளை அமெரிக்கா அதுல கலந்துக்கல. சோ வந்து தொண்ணூறு நாடுகள் வாக்களிச்சிருக்கிறாங்க, நான்கு நாடுகள் எதிராக வாக்களிச்சு இப்போதைக்கு இந்த தீர்மானம் வெற்றி அடையப்பட்டிருக்கு. இவர்களையுமே டபிள்யூ ஹெச் ஓல ஒரு உறுப்பினரா சேர்த்துட்டாங்க, பாலஸ்தீனத்தையும் சேர்த்துட்டாங்கன்ற ஒரு மகிழ்ச்சிக்குரிய விஷயம் வந்திருக்கு. ஏன் இதை நான் மகிழ்ச்சிக்குரிய விஷயம்னு சொல்றேன்னா, இதெல்லாம் என்ன அப்புறம் மகிழ்ச்சி நீங்க எப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, ஏன்னா இதெல்லாம் தான் ஒரு விஷயம். இப்ப ஐநால உறுப்பினர்ன்றதெல்லாம் ஒரு நாடா தான் இருப்பாங்க கண்டிப்பா. அதே மாதிரி டபிள்யூ ஹெச் ஓல ஒரு ஒருத்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவருமே ஒரு நாடா தான் இருப்பாங்க. சோ இதெல்லாமே வச்சு பாக்குறப்ப பாலஸ்தீனம் கிட்டத்தட்ட சுதந்திர நாட்டை நோக்கி போயிட்டு இருக்கு. இதுதான் இதுக்காக தான் அவங்க போராடிட்டு இருக்கிறாங்க. பல லட்சம் உயிர்களை காவு கொடுத்து பல ஐம்பதாயிரம் குழந்தைகளை காவு கொடுத்து காசா என்ற ஒட்டுமொத்தத்தையும் அழிச்சு இன்னைக்கு இதற்கு நிகரான ஒரு விடுதலை பெறுறதுக்காக தான் அந்த மக்கள் துடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி சில சம்பவங்கள் தான் இன்னைக்கு மகிழ்ச்சிக்குரிய சில விஷயங்கள் இன்னைக்கு நடந்திருக்குது. எது எப்படி போனாலும் டபிள்யூஹெச்ஓ தலைமையகத்துக்கு முன்னாடி இருக்கிற பல நாடுகளுடைய கொடிகளுக்கு மத்தியில இன்னைக்கு நம்மளுக்கு பிடித்தமானவர்கள், நம்முடைய சகோதரர்கள், நம்முடைய தொப்புள் கொடிகள், நாம் நேசிக்கக்கூடிய அந்த பாலஸ்தீன மக்களுடைய கொடியும் அந்த இடத்துல பறக்க போகுதுன்ற ஒரு மிக மிக சந்தோஷமான விஷயம் இன்னைக்கு வந்திருக்குது. என்னங்க வேணும் இதற்கப்புறம்? என்னங்க வேணும்? நம்ம கடவுள்கிட்ட வேண்டது எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இனிமேல் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா பாலஸ்தீனம் கிட்டத்தட்ட வந்துருச்சுங்க. கிட்டத்தட்ட இப்ப தனி நாடுன்ற அந்தஸ்துக்கு போயிடுச்சுங்க. பல ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் கிட்டத்தட்ட வந்துட்டாங்க. இன்ஷா அல்லாஹ் இவர்கள் இந்த பாலஸ்தீனம் என்ற தனி நாடுல வெற்றி பெற்றாலும் இன்னும் இந்த போர் அங்க முடியல. தினம் தினம் இஸ்ரேல் இன்னும் போர்கள் நடத்தி குழந்தைகள், அப்பாவிகள் எல்லாரையும் கொண்டுட்டு தான் இருக்கிறாங்க இன்ஷா அல்லாஹ். ஸோ இது எல்லாமே நிப்பாட்டப்படணும். இஸ்ரேலுக்கு எதிராக துவா செய்யுங்க, பாலஸ்தீனுக்காக துவா செய்யுங்க, எல்லாருமே அந்த மக்களுக்காக துவா செய்யுங்க. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க பண்ணிக்கோங்க. தொடர்ந்து உண்மை தகவல்களை தெரிந்து கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.